எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து 5 எலுமிச்சம்பழத்தை வச்சு உடனே ஒரு ஊறுகாய் போடலாம். இந்த வெயிலுக்கு வந்து தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு 5 எலுமிச்சம்பழம் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் 5 பழத்தையும் போட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி அமுங்குற மாதிரி வரப்போ எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு அதை வந்து மெலிசாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். அது ஆறின பிறகு அரிஞ்சிங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். அந்த சாரெல்லாம் அதுக்குள்ளேயே விட்டு அப்படியே அரிஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சு பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சான்னு பார்த்துட்டு அதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு ரொம்ப காரமாக இருந்தால் 3 மிளகாய் கணக்கு பண்ணிக்கோங்க. இல்லைன்னா 4 மிளகாய் கணக்கு பண்ணி 5 எலுமிச்சம்பழத்துக்கும் நான் இப்போ போட்டிருக்கேன். ஒரு 2 குறைச்சி போட்டிருக்கேன். 20க்கு ஒரு 18 போட்டிருக்கேன். போட்டு நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு லேசாக வறுக்கணும், கலர் மாறக்கூடாது. மிளகாய் கருப்பாயிராமல் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதையும் வறுத்து விட்டுலாம். எப்படி வாசம் அடிக்குது பாருங்கள். நல்லா வறுத்துட்டு அதோடு சேர்ந்து மிளகாயும் வறுபடும். கடுகு வெடித்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு அதிலே சேர்த்து வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 3 ஸ்பூனு உப்பு சேர்த்துருக்கேன். 5 எலுமிச்சம்பழத்துக்கும் 3 ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு அந்த ஈரப்பதம் போய் மிளகாயும் நல்லா இதாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஆற வச்சு அரைச்சிங்கன்னா பாருங்கள், உப்போடு சேர்த்து அரைக்கிறனால அது எப்படி நல்லா அரைப்பட்டுருச்சு நைஸாக. அதை அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ மறுபடியும் ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க.
நல்லெண்ணெய் எடுத்து ஒரு 25 ml ஊற்றினா போதும். ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோடனே ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்தால் நம்ம தூள் அரைச்சோம்ல அதோடு சேர்த்து வறுத்து அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி போட்டுக்கலாம். போட்டு அந்த லெமன் அரிஞ்சு வச்சதை அந்த சாரோடு சேர்த்து அந்த கடாயில் தாளித்ததில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு போட்டுட்டு இந்த அரைச்ச பொடியையும் அதில் சேர்த்துடலாம். எல்லா பொடியும் சேர்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் கலந்து விடுங்க. இது வந்து நீங்கள் அப்பப்போ செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்றப்ப எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு அது நல்லா கொதித்து எண்ணெய் மேலே வர வரைக்கும் அதை நல்லா கொஞ்சம் நேரம் கலக்கி விட்டு கொதிக்க விடலாம். உப்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உப்பு காரம்லாம் கம்மியாக இருக்கக்கூடாது, தூக்கலாக தான் இருக்கணும். அந்த மாதிரி கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. இது என்னோடது கரெக்டாக இருக்குது. போட்டு நல்லா அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. வாங்க, இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா வெயில் காலத்துக்கு நல்லா தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் வெல்லம் போடுறதுக்கு பதில் நான் ஒரு ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் மேலே வந்தோடனே நல்லா ஆற வச்சு ஒரு கண்ணாடி ஜார்லேயோ இல்லை பீங்கான் ஜார்லேயோ எடுத்து வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வணக்கம்.